தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சம்மாந்துறை பிரயோக விஞ்ஞான பீடம் மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் பிரயோக விஞ்ஞான பீடத்தில் மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலை அடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் எச் ஏ சதார் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். இந்த மோதலுடன் தொடர்புடைய மாணவர்கள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். தவறிழைத்தமை நிரூபணமாகும் மாணவர்களுக்கு தகுந்த தண்டனை விதிக்கப்படும் எனவும் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் மேலும் அறிவித்துள்ளார். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சம்மாந்துறை பிரயோக விஞ்ஞான பீடத்தில் இரண்டு மாணவ குழுக்களுக்கிடையே இன்று இடம்பெற்ற மோதலில் இருபத்தி மூன்று மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த மாணவர்களில் ஆறு மாணவிகளும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சம்மாந்துறை பிரயோக விஞ்ஞான பீடத்தை சேர்ந்த இரண்டாம் மற்றும் மூன்றாம் வருட மாணவர்களுக்கு இடையே ஏற்பட்ட தகராறு வலுப்பெற்றதை அடுத்து இந்த மோதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் நாற்பத்தோரு மாணவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மாணவர்களில் எவரும் கவலைக்கிடமான நிலையில் இல்லை என வைத்தியசாலையின் அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அவர்களை அம்பாறை வைத்தியசாலைக்கு மாற்ற நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த மோதல் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.